சின்னத்திரை வேலை வாய்ப்பை பொறுத்தவரையில் சின்ன சின்ன வசனங்கள் பேசுபவர்களாக இருந்தாலும் அது நடிகர் சங்கத்தைச் சேர்ந்தவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என சின்னத்திரை நடிகர் சங்க தலைவரான பரத் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதனை நடிகை அம்பிகா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய அச்சங்கத்தின் தலைவரான பரத் இக்கருத்தை தெரிவித்துள்ளார்.
இவங்க இந்த கேட்டகரியில் இருக்கா நம்ம பிரிச்சு நான் தான் சொல்றோம்ல, நாங்க சொல்றது என்னன்னா, இது வரைக்கும் சேரை தேய்ச்சதா இருக்காது இந்த சங்கம். வேலை செய்யறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். உங்களோட கருத்துக்களும் கேட்டு நீங்க எப்படி செய்யலாம்னு சொன்னா அதையும் செய்யறதுக்கு நாங்க ரெடியா தான் இருக்கோம். இது எல்லாருமே ஒண்ணுதான். 2146 பேருமே ஒண்ணுதான் இங்க. அது ஏன்னா அவங்க பேசுற பேச்சுக்கள் எல்லாம் இதெல்லாம் ஒரு மூஞ்சா? ஆக்சுவலி அது தப்பா இருக்காதீங்க. அவன் சின்ன பையன், பிள்ளைக பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவனால என்ன பண்ண முடியும், அவன் என்ன படிச்சிருக்கான், அவனால பெரிய லெவல் போக முடியுமா, இப்படி ஒரு கேள்விகள்லாம் வந்தது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க முற்றுப்புள்ளி வைக்க விதமா உங்களோட பதில அந்த வாக்குகள் மூலமா காட்டியிருக்கீங்க.